ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. யன்மூலம் ஆஸ்வயுஜமாஸ்யவதார மூலம் காந்தோபயந்த்ருயமினஹ கருணைக சிந்தோஹ ஆசீத் அசத்சு கணிதஸ்ய மமாபி சத்தா மூலம் ஜெகதப்யுதயைக மூலம். பெரிய ஜீயர் என்று கொண்டாடப்படக்கூடிய சுவாமி மணவாள மாமுனிகள் ஐப்பசி மாசம் திருமூல நட்சத்திரத்திலே மணவாள மாமுனிகள் இந்த பூ உலகத்திலே அவதரித்தார். அந்த சுவாமி அவதரித்தது திருமூல நட்சத்திரம். அந்த மூல நட்சத்திரத்தை நாம் அனைவரும் கொண்டாடினால் நமக்கும் உஜ்ஜீவனத்துக்கு மூலமாய் அதுவே திகழும். இதை மணவாள மாமுனிகளுடைய நேர் சிஷ்யரான எறும்பியப்பா எனும் ஆச்சாரியர் தெரிவிக்கிறார். என் மூலம் ஆஸ்வயுஜமாஸ் அவதார மூலம் காந்தோபயந்த்ரு யமினஹா. அழகிய மணவாள மாமுனிகள் கருணைக்கு ஒரே இருப்பிடமாய் கருணைக சிந்தோஹோ கருணை கடலாக விளங்கக்கூடிய சுவாமி அவதரித்த எந்த மூலம்? ஆஸ்வயுஜமாஸ் அவதார மூலம். ஐப்பசி மாசத்து திருமூல நட்சத்திரம் அதுதான் நான் கடை தேறுவதற்கு மூலமாய் இருக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாளிலே சுவாமி அவதரித்தாருங்கிறத தெரிந்து சுவாமியினுடைய பொன்னடிகளை பணிந்தால் அப்பொழுதுதான் நமக்கு உஜ்ஜீவனம் கிட்டும். மூலம் ஜெகதப்யுதயைக மூலம், ஜகத்துக்கே அதனுடைய உஜ்ஜீவனத்திற்கு மூலமாய் திகழ்வது. ஆசீத் அசத்சு கணிதஸ்ய மமாபி சத்தா மூலம். அசத்தாக ஒரு பொருளாகவே இல்லாத அடியேனை ஒரு பொருளாக ஆக்கி பணி கொண்டவர் சுவாமி. அப்படி அவர் அவதரித்த அந்த நாளை நாம் அனைவரும் சேர்ந்து கொண்டாட வேண்டும்னு ஆச்சாரியர்கள்லாம் தெரிவிக்கிறார்கள். ஒரு சிஷ்யனுக்கு எது கடமை என்றால் ஆச்சாரியனுடைய திருநக்ஷத்திர நன்னாளை ஆதரித்து பேருவகையோடு சந்தோஷத்தோடு கொண்டாட வேண்டும். சுவாமி இந்த தினத்திலே நமக்காக அவதரித்தார், அவர் அவதரித்தாரோ நமக்கு இன்று உஜ்ஜீவனம் கிட்டுகிறது என்ற ஒரு சந்தோஷம், ஒரு நன்றி உணர்வோடு அவதார நட்சத்திரத்தை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் இப்பொழுது சுவாமி மணவாள மாமுனிகளுடைய திருநக்ஷத்திரத்தை கொண்டாட எல்லோரும் சேர்ந்திருக்கிறோம். சுவாமியினுடைய பெருமைகளை பல சிஷ்யர்களும் பலவிதமாக எடுத்து அருளி செய்திருக்கிறார்கள். இந்த பத்து தினங்களும் மணவாள மாமுனிகளுடைய வைபவத்தையே நாம் சதா சர்வகாலமும் எப்போதும் அனுசந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும்ங்கிறது நம்முடைய பெரியோருடைய விருப்பம். அதற்கிணங்க மணவாள மாமுனிகளை பற்றி ஆச்சாரியர்கள் பலவிதமாக அனுபவித்திருக்கிறார்களே, அதிலே ஒரு அனுபவத்தை நாம் இன்று தொடக்கமாக அனுபவிக்கலாம் என்று தொடங்கலாம். மாமுனிகள் நூற்றந்தாதி, மணவாள மாமுனிகள் நூற்றந்தாதின்னு ஆச்சரியமான ஒரு திவ்ய பிரபந்தம். ராமானுச நூற்றந்தாதின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். திருவரங்க தமுதனார் என்னும் ஆச்சாரியர் தம்முடைய ஆச்சாரியரான ராமானுசருக்குன்னு நூத்தி எட்டு பாசுரங்களை சமர்ப்பித்திருக்கிறார். அது ராமானுச நூற்றந்தாதி, பிரபன்ன காயத்ரி என்றும் அதற்கு பெருமை உண்டு. அதே போல ராமானுஜருடைய மறு அவதாரம் என்று கொண்டாடப்படக்கூடிய சுவாமி மணவாள மாமுனிகள், அவருக்குன்னு மணவாள மாமுனிகள் நூற்றந்தாதின்னு ஒரு ஆச்சாரியர் சமர்ப்பித்திருக்கிறார். சேனாபதி முனிவர், சேனாபதி ஜீயர் என்று திருநாமம் கொண்டிருக்கக்கூடிய சுவாமி அவர்தான் இந்த நூலை சமர்ப்பித்திருக்கிறார்னு இதனுடைய தனியனிலிருந்து தெரிய வருகிறது. மணவாள மாமுனிகளுக்கு எண்ணிறந்த சிஷ்யர்கள், அதிலே சேனை முதன்மையார் ஜீயர் என்று ஒரு சுவாமி இருந்ததாக யதீந்திர பிரவண பிரபாவம் என்னும் நூல் குறிப்பிடுகிறது. அப்படிப்பட்ட சுவாமியே இந்த நூற்றந்தாதியை சமர்ப்பித்திருக்கலாம் என்று பெரியோர்கள் எல்லோரும் தெரிவிக்கிறார்கள். அந்த நூற்றந்தாதி அமைந்து அதற்குள்ளே இருக்கக்கூடிய பாசுரங்களிலே சுவாமியினுடைய திருமேனி வர்ணனமாய் அமைந்திருக்கக்கூடிய பாசுரங்களை நாம் அனுபவிக்கலாம். ஆச்சாரியன் சிச்சன் ஆருயிரை நோக்குமவன், தேசாரும் சிச்சன் அவன் சீர்வடிவை ஆசையுடன் நோக்குமவன். இந்த உபதேச ரத்தினமாலையில மணவாள மாமுனிகள் தெரிவிக்கிறார், ஒரு சிஷ்யன் ஆச்சாரியனுடைய திருமேனியை அன்போடு தியானிக்க வேண்டும், ஆச்சாரியருடைய திருமேனி அழகிலே ஈடுபட வேண்டும்னு சாதிக்கிறார். ஆகவே மணவாள மாமுனிகளுடைய திருமேனி அழகை இந்த ஆச்சாரியர் எப்படி விவரிக்கிறாருங்கிறத நாமும் அனுபவிக்கலாம். முதல்ல மணவாள மாமுனிகளுடைய திருவடிகளை பத்தி தெரிவிக்கிறார். மெய்யன் எதிராசனையே மேவு மணவாள முனி செய்ய திருவடிப்போதை சென்னியினால் தரித்ததனின் மொய்ய செழுந்துகளாடி மோந்தி இதய தழுந்தியிட்டால் உய்ய வகை தேடி நமக்கு உளந்துளங்க வேண்டாமே. உஜ்ஜீவனம் எப்படி, நாம் இந்த சம்சாரத்திலிருந்து எப்படி முக்தி பெறுவதுன்னு துலங்க வேண்டாம், துன்பப்பட வேண்டாம், வழி தெரியாமல் திகைக்க வேண்டாம். இதோ வழி இருக்கிறதே. என்ன வழி? மணவாள மாமுனிகளுடைய அழகான பொன்னடிகள், தாமரை போன்ற திருவடிகளை நாம் உள்ளத்துக்குள்ளே அமைத்து கொண்டால் அதுவே நமக்கு சிறந்த உஜ்ஜீவனத்திற்கு வழியாக இருக்கும். சுவாமி எப்படிப்பட்டவர்? மெய்யனி ராமானுசன், மெய்யன் எதிராசனையே மேவு மணவாள முனி. ராமானுஷ முனி, எதிராச முனி, அவரையே எப்போதும் மனதிலே இருத்தி தியானிக்கிறாராம் வரவர முனியாகிற மணவாள மாமுனிகள். ராமானுஷ முனியையே எப்பொழுதும் உள்ளத்துக்குள்ளே வைத்து தியானிக்கிறார், சிந்திக்கிறார். அப்படிப்பட்ட மணவாள மாமுனிகளுடைய செய்ய திருவடி போதை, சிகப்பாக இருக்கக்கூடிய தாமரை புஷ்பத்தை போல மென்மை கொண்டிருக்கக்கூடியதாய், பார்ப்பதற்கே உள்ளத்தை கவரக்கூடிய அழகு கொண்டிருக்கக்கூடிய, ஒன்றுக்கு ஒன்று சதுர்ஷமாய் ஒப்பாக இருக்கக்கூடிய திருவடிகள். பொன்னடியாம் செங்கமலம்னு சுவாமியினுடைய திருவடி பாதுகைகளுக்கு திருநாமம். அப்படிப்பட்ட அந்த திருவடி போதை சென்னியினால் தரித்து அதனின் மொய்ய செழுந்துகளாடி, அந்த திருவடி நிலைகளை தலையால தரித்தாலும் சரி, இதத்தான் எறும்பியப்பா எனும் ஆச்சாரியர் தம்முடைய உபதேச ரத்தினமாலையினுடைய கடைசி பாசுரத்திலமாக சாதிக்கும் பொழுதோ மணவாள மாமுனிகளுடைய பொன்னடியாம் செங்கமலப்போதை உன்னிச் சிரத்தாலே தீண்டில் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன்னு சாதித்தாரே. ஆக அப்படிப்பட்ட பெருமை கொண்டிருக்கக்கூடிய திருவடிகளை தலையாலே தரித்து, அல்லது அந்த திருவடி பட்ட துகள் மொய்ய செழுந்துகழாடி, அந்த திருவடியினுடைய துகள்களை முகர்ந்து பார்த்து, அதனுடைய நறுமணத்தை நாம் நுகர்ந்து பார்த்து அதை இதயத்திலே அழுந்தியிட்டால் நம்முடைய மார்பிலும் நம்முடைய திரு அதாவது திருநெற்றியிலும் நம்முடைய நெற்றியிலும் மார்பிலும் திருமணைப் போலே குன்றத்தை போல அதை இழுசிக்கொண்டால், திலகத்தை போல இட்டு கொண்டால் உய்ய வகை தேடி நமக்கு உளம் துளங்க வேண்டாவே. அப்போ உஜ்ஜீவனத்துக்கு எது வழி என்று நாம் தேடி அலையவே வேண்டாமாம். சுவாமியினுடைய திருவடிகளே நம்மை விடுபடும்படி செய்யும். அடுத்த பாசுரம், துலங்காமல் எதிபதியை துதிக்கும் மணவாள முனி உளங்காலும் செங்கமல உள்ளிதழ் போல் திருவிரலும் விளங்க வை மேல் வெண்முளை போல் இலகுகிரும் புற புறந்தளிர் போல் வளங்காட்டும் புறங்காலும் வந்தடியேன் மனத்துளவே. எப்படி அமல்நாதிபிரான்லே எம்பெருமானுடைய திருமேனி அழகை திருப்பாணாழ்வார் அவதரித்தாரோ அந்த திருவடிகள் தானாக வந்து என்னுடைய கண்ணுக்குள்ளே ஓக்கின்னவே என்று சாதித்தார். அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஓக்கின்னதேன்னு சாதித்தாரா? அப்ப பெருமான் தாமே தம்முடைய திருவடிகளை என்னுடைய கண்ணுக்குள்ளே கொண்டு இட்டார், உள்ளத்துக்குள்ளே நிறைத்தார்னு அங்கு சாதித்தார். அதை போல மணவாள மாமுனிகளுடைய திருவடிகள் வந்து அடியேன் மனத்துளவே, அவருடைய அந்த திருமேனி அழகு என்னுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டதுன்னு சாதிக்கிறார். துலங்காமல் எதிபதியை துதிக்கும், ஒரு நாளும் ராமானுஷரை தியானிப்பதில சுவாமி தயக்கமே காட்ட மாட்டார், அதுல தவறுதே கிடையாது. ஒரு நாளும் இடைவிடாது எப்போதும் சிந்திக்கிறார். துளங்காமல் எதிபதியை துதிக்கும் மணவாள முனி உளங்காலும், அவருடைய உள்ளங்கால் திருவடிக்கு அடிப்பாகம் அந்த உள்ளங்காலும் செங்கமல உள்ளிதழ் போல் திருவிரலும், மேல இருக்கக்கூடிய திருவிரல்கள் ஒவ்வொன்றும் செங்கமலம் தாமரை புஷ்பத்தினுடைய இதழ்கள், அதனுடைய உள்ளிதழ் வெளியில பெரிய பெரிய இதழாக இருக்கும். அந்த பெரிய இதழெல்லாம் கழித்தால் உள்ளுக்குள்ள சின்ன சின்ன இதழ்கள் இருக்குமே, அந்த இதழைப் போலே ஆச்சரியமாக இருக்கக்கூடிய திருவிரல்களும் விளங்க வைமேல் வெண்முலை போல் இல இலகுகிரும், அதாவது நகங்கள், சுவாமியினுடைய அந்த விரலுக்கு மேல இருக்கக்கூடிய திருவுகிர் அந்த நகங்கள் அது வெண்முளை போல் அழகான அந்த சந்திரனை போல வெண்மையான ஒரு முத்து போல அமைந்திருக்கக்கூடிய அந்த திருவுகிர்களும் தளிர்களின் வெளிப்புறம் போல் தோன்றும் புறங்காலும், அடிப்பகுதி இப்ப மேல புறங்கால், அது சின்ன தளிர்களை போல ரொம்ப மென்மையாக காணப்படக்கூடிய அழகான புறங்காலோடு வந்து அடியேன் மனத்துளவே, புறந்தளிர் போல் வளங்காட்டும் புறங்காலும், நல்ல வளப்பம், நல்ல திருவடிகள் பார்ப்பதற்கே வளமையாக இருக்கிறது, செம்மையாக இருக்கிறது, அது எந்த துக்கமும் இல்லாமல் நன்கு சந்தோஷமாக இருக்கிறதுன்றது அதெல்லாம் விளங்கக்கூடியதாக ஆச்சரியமான திருவடிகள். அந்த திருவடிகள் வந்து அடியேன் மனத்தில் உள்ளனவே, சுவாமியே வந்து நம்முடைய உள்ளத்தை ஆட்கொண்டு விட்டார்னு சேனாபதி ஜீயர் இந்த பாசுரத்துல தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட மணவாள மாமுனிகளுடைய தாமரை போன்ற அந்த திருவடிகளை நாம் தியானித்து சம்சாரத்திலிருந்து விடுபடலாம்னு பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.